ஹாய், ஹலோ, வணக்கம். மக்களவை தேர்தல் ரிசல்ட் ஜூன் நாலாம் தேதி வரவிருக்கிறது. அதன் பின்னர் அதிமுகவில் ஆச்சரியப்படும் அளவிற்கு பல்வேறு மாற்றங்கள் நிகழும் என்று தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட சசிகலா, டிடிவி தினகரன் மற்றும் ஓபிஎஸ் ஆகியோர் மீண்டும் கட்சியை கைப்பற்ற பெரும் முயற்சி செய்து வருவதாகவும் தகவல்கள் பரவுகிறது. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறைந்த பின்னர் கூவத்தூர் கூத்துகள், தர்மயுத்தம் என்று பல்வேறு போராட்டத்துக்கு பின்னர் அதிமுக என்ற மாபெரும் கட்சி படிப்படியாக எடப்பாடி பழனிசாமி தலைமையின் கீழ் சென்றது. ஆனாலும் அந்த தலைமையை அவர் நிரந்தரமாக தக்க வைத்துக் கொள்வாரா அல்லது கோட்டை விடுவாரா என்றுதான் இதுதான் தற்போது அதிமுக தொண்டர்கள் மத்தியில் இருக்கும் முக்கியமான கேள்வி. ஏன் இந்த கேள்வி? மக்களவைத் தேர்தலில் டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் பாஜகவுடன் கூட்டணி அமைத்தார்கள். இந்த கூட்டணியில் இடம்பெறுவதற்கு முக்கிய காரணம் அதிமுகவை எடப்பாடி பழனிசாமியிடம் இருந்து மீட்க வேண்டும் என்பதற்காகவே பாஜகவுடன் கூட்டணி வைத்தார்கள். அதை தேனி நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது அதிமுக என்ற கட்சி தேர்தலுக்கு பின்னர் டிடிவி தினகரனிடம் வந்துவிடும் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பகிரங்கமாகவே தெரிவித்தார். இந்த கருத்தை மையமாக வைத்துதான் தற்போது ஏற்பட்டுள்ள குழப்பத்திற்கும் அச்சத்திற்கும் காரணம். நாடாளுமன்ற தேர்தலின் போது வேட்பாளர்கள் தேர்வில் அக்கட்சியின் சீனியர் லீடர்கள் யாரையும் கலந்து ஆலோசிக்கவில்லை என்று எடப்பாடி பழனிசாமி மீது மன வருத்தத்தில் சில தலைவர்கள் உள்ளனர். அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமிக்கும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கும் பிரச்சனை என்று தகவல் வருகிறது. ஈரோடு, திருப்பூர் போன்ற சில தொகுதிகளில் கூட வேட்பாளரை தேர்வு செய்ததில் செங்கோட்டையனை அழைத்து ஆலோசனை நடத்தவில்லை என்ற கோபத்தில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதேபோன்று எடப்பாடியாருக்கு எதிராக வேலுமணி களமிறங்க உள்ளதாகவும் செய்திகள் வருகின்றன. அதிமுக தொடர்பாக வருகின்ற அனைத்து செய்திகளுக்கும் திரைமறைவில் இருப்பது சசிகலா, டிடிவி தினகரன் மற்றும் ஓபிஎஸ் என்கின்ற ஒரு சிறிய குழுதான் காரணம் என்று சின்ன குழந்தைகளுக்கு கூட தெரியும். இவை அனைத்தும் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிடும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் இது போன்ற குழப்பங்களை ஏற்படுத்தி வருகிறார்கள். தற்போது வட மாநிலங்களில் பிஜேபிக்கு எதிரான அலை வீச தொடங்கியுள்ளது. குறிப்பாக மகாராஷ்டிரா, பீகார், ஹரியானா, அசாம் போன்ற மாநிலங்களில் இந்தியா கூட்டணி அதிக இடங்களை கைப்பற்ற வாய்ப்பு இருக்கிறது. அதனால் மத்தியில் மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வருவதற்கு வாய்ப்புகள் மிகவும் குறைவு. காங்கிரஸ் கட்சி தலைமையில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது.